எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம வீடியோ நல்ல முறையில் ரீச் ஆகி போயிட்டுருக்கு. நம்ம கோழி வளர்ப்பு ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. எல்லோரும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஃபோன் பண்ணி கேட்குறதுலேருந்து சேல்ஸ்லேருந்து எல்லாமே நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. எந்த குறையும் இல்லைங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம்னால கொஞ்சம் வீடியோ போட லேட் ஆயிடுச்சுங்க. சாரிங்க. கொஞ்சம் வெளியூர்லேயும் இருக்கேன், அதனால் வீடியோ போட லேட் ஆயிடுச்சுங்க. சரிங்க, இது என்ன சேவல் வீடியோன்னு பார்க்காதீங்க. இது கருப்பு சேவல் வந்து நம்மளோடதுங்க. செவலை சேவல் வந்து வெளியேருந்து வந்ததுங்க. இது கூட போய் அது சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக அது வந்து நல்லா பார்த்தா தெரியும், சண்டை சேவல் கிராஸுங்க. அது கூட சேவல் சண்டை போட்டால் நம்ம சேவல் தான் தூக்குன்னு தெரியும். அதனால் விரட்டி விடலான்னு போனேங்க. நம்ம மைண்டு கையில் செல்லு இருந்ததுனால என்னாகும், வீடியோ எடுத்துக்கலாம்னு தோணுச்சுங்க. அதனால் வீடியோ எடுத்தேங்க, வேறு எதுவும் இல்லை. கொஞ்சம் நேரம் நம்ம சேவல் பாவம் கொத்து வாங்கிருச்சு, கொஞ்சம் பாவமாக தான் இருந்துச்சு. சரி ஓகேங்க, இந்த இன்றைக்கி வீடியோக்குள்ளே வரலாங்க. என்னங்க இது சிறுவிடை கோழின்னு இன்றைக்கி போட்டிருக்கீங்கன்னு நினைக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து போடுறது வந்து என்னென்னா சிறுவிடை கோழியை பற்றி தாங்க. ஒரு ஃப்ரெண்டு எப்படின்னா நம்ம வீடியோ பார்த்து நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கவங்கள ஒருத்தவங்க ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்க பேர் வந்து செல்விங்க. அவங்க ஊர் வந்து காரியாப்பட்டிங்க. அவங்க வந்து சிறுவிடை கோழி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த கோழி தாங்க. இவங்க பேர், அவங்க ஃபோன் நம்பர் இருக்குங்க. இந்த இது மட்டும் இல்லை, இன்னும் அடுத்தடுத்து வர ஸ்க்ரீன்லேயே அவங்க ஃபோன் நம்பரு அவங்கள பார்த்துக்கலாங்க. என்ன டீட்டெயில்னால் என்னென்னா, நம்மகிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா. அவங்க வந்து கொஞ்சம் இடம் வச்சுருக்காங்க, தூய சிறுவிடை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது போக வந்து தாய் கோழியில் அடை வச்சு தாய் கோழியில் குஞ்சு எடுத்து விட்டு ப்ராப்பராக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இயற்கை மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன சொல்கிறது, வெளிமேய்ச்சல் கொஞ்சம் உள்ள செட்டுக்குள்ளேயே அடைச்சி போடாமல் வெளிமேய்ச்சல் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளோட வளர்ப்பு வேறு, அவங்களோட, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவில் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்று செட் ஆகணும். அது மாதிரி அவங்கவுங்க முறையை அவங்கவுங்க தேர்ந்தெடுத்துக்காங்க, ஓகேவா. இது வந்து அவங்க 2-3 கோழியில் அடை வச்சு ஒரு கோழியில் விட்டு குறைஞ்சது வந்து 50 குஞ்சு விட்டுறாங்க. இது வந்து 5 நாள்லேருந்து ஒரு 6 நாள் 7 நாள் குஞ்சுன்னு சொல்லி எனக்கு வீடியோ அனுப்பியிருக்காங்க. எப்படின்னா எதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கீங்கன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்னென்னா விவசாயத்துறை தாங்க இது. ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி இது வந்து 25 நாள் குஞ்சுங்க. இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி குஞ்சு சேல்ஸ் மட்டும், கோழி குஞ்சு சேல்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதம் 2 மாதம் இந்த மாதிரி, அதாவது மெயினாக வந்து ஒரு மாதம் குஞ்சு தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை போகாத டைமில் 2 மாதம் குஞ்சு வரைக்கும் சேல் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்து நல்லாவே போயிட்டுருக்குங்க. இருந்தாலும் எதுக்காக வீடியோ போடுறேன்னா, நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆச்சுன்னா, அதாவது நம்மகிட்ட வந்து அதிக கோழி குஞ்சு கேட்டு ஃபோன் பண்ணுறீங்க, ஓகேங்களா. நான் இவங்க ஃபோன் நம்பர் கொடுத்து இவங்ககிட்ட பேசுங்கன்னு சொல்கிறத விட இந்த கோழி குஞ்சுகளை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட டைரெக்டாக நீங்கள் பேசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. யாருனாலும் நேரில் போய் பார்த்து கோழியோட அமைப்பை பார்த்து கோழி குஞ்சு வாங்குங்க. இவங்க கரெக்டாக தான் பண்ணுறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. யாருனாலும் நானே இருந்தாலும் வந்து நேரில் போய் பார்த்து கோழி குஞ்சு வாங்குறது பெஸ்ட்டுங்க. இதை வந்து மைண்டில் ஏற்றிக்கங்க யாராக இருந்தாலும். இவங்க வந்து ஊர் வந்து காரியாப்பட்டிங்க.
இவங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் கோழி குஞ்சு எல்லாமே நல்லாவே பார்த்துக்கிட்டு வாங்க. நல்லா தாங்க வளர்க்குறாங்க, நீட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என்ன நான் கூட ஒரு இப்போ எனக்கு சேல் வந்து எப்படின்னா, என்னோடய ஐடியா என்னென்னா, முட்டையாக கேட்டாலும் கொடுத்துட்ருக்கேன், கோழி குஞ்சும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், பெரிய கோழியும் கொடுத்துட்ருக்கேன். எப்படினாலும் நான் விற்றுக்கலாங்கிற ஒரு மென்டாலிட்டியில் இருக்கேங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று செட் ஆகுங்க. இவங்ககிட்ட வாங்குகிற கோழியை வந்து நீங்கள் வளர்த்து 4 மாதம் கழித்து நீங்கள் விற்றீங்கன்னா, இடம் வசதி இருக்கவங்க வாங்கி வளர்த்தீங்கன்னா நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாங்க. இது ஒரு ஐடியா. இல்லை நம்ம வளர்த்துக்கிட்டு ஒரு ஸ்டேஜ் மட்டும் இவங்ககிட்ட வாங்கி வளர்த்துக்கிட்டு அடுத்தடுத்து இந்த கோழியிலே அடை வச்சு எடுத்து நான் பண்ணிக்கிறேனாலும் ஓகேங்க. இப்போதைக்கு இவங்ககிட்ட ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் சொல்லி வச்சு நீங்கள் வாங்க. உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வாங்கி நீங்கள் வளங்குங்க. என்ன சொல்கிறேன்னா, இது வந்து கோழியோடு சேர்த்து கூட நீங்கள் கேட்டு கூட அவங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதை அவங்க கொடுப்பாங்க கண்டிப்பாக. அடுத்தடுத்து என்னென்னா, என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த மாதிரி அதாவது பண்ணை முறையில் வளர்க்குறோம்னு சொல்கிறோம். Brooding setup okay, rack setup நான் ஓகே இதுன்னு சொல்கிறேன். என்னதான் இருந்தாலும் தாய் கோழியோட வளர்க்க முடியாத பட்சத்தில் தாங்க நம்ம வந்து இது வந்து 2 மாதம் குஞ்சுங்க பட்சத்தில் தாங்க நம்ம வந்து அந்த முறையை தேர்ந்தெடுக்கிறோம். நீங்கள் அவங்ககிட்ட டேரெக்டாக பேசி வாங்கிக்கோங்க. எதுக்காக நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கலாங்க. இது விவசாயத்துறை தாங்க. இதில் வந்து பெரிய ஒரு லாபமோ ஏதோ எடுக்க முடியாதுங்க. இதுக்கிடையில் இடைத்தரகர்னு சொல்லி இவங்ககிட்ட குஞ்சு கோழி குஞ்சு இருக்குது, நாங்கள் வந்து புரோக்கர் கமிஷன் சொல்லி வாங்கி நிறைய பேர் செல் பண்ணுறாங்க. அது மாதிரி வேணாங்க. எல்லாருக்குமே நீங்களும் கம்மியாக வாங்கணும், கொடுக்குறவங்களும் திருப்தியாக கொடுக்கணுங்கிறத என்னோடய மென்டாலிட்டிங்க. எப்போவுமே யாரையுமே இடைத்தரகரை நம்பி நீங்கள் ஏமாறாதீங்க. டேரெக்டாக மூவ் பண்ணுங்கள். டேரெக்டாக கோழி குஞ்சை பாருங்கள். எல்லாமே டேரெக்டாக இது பண்ணும்போது நமக்கு அவங்களுக்கும் 10 காசு போனாலும் அவங்களுக்கு பிரயோஜனப்படும். நம்ம 10 காசு கம்மி வாங்கினாலும் நமக்கு பிரயோஜனப்படும். ஓகேங்களா? அந்த முறையில் தாங்க நான் போட்டிருக்கேன். வேறு எந்த ஐடியாவும் இல்லைங்க. இது போக இன்னொரு வீடியோவிலே ஒருத்தவங்க ஹெல்ப் கேட்டிருக்காங்க. என்னென்னா, கோழி வளர்த்து விற்கிறவங்க ஒரு வாரத்துக்கு 10 கோழி 20 கோழி நான் எடுத்துக்கிறேன், கிலோ 400 ரூபா ரேட்டு போட்டு எடுத்துக்கிறேங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து 1 கிலோ 1.25 கிலோ சேவல் போட்டு எல்லாம் சேர்ந்து எடுத்துக்கிறேன். 400 ரூபா கிலோ போட்டு ஓரளவுக்கு நார்மலான ரேட்டு தாங்க. நான் மொத மொத கோழி வளர்க்கும் போது எனக்கும் அதே மாதிரி ஒருத்தவங்க சொன்னாங்க. எப்படின்னா, நான் கோழி குஞ்சு இறக்கிறேன், அந்த கோழியை மட்டும் தான் எடுத்துக்குவேன், வெறும் 320 ரூபாய்க்கு தாங்க ரேட்டு எடுத்துக்கிறேன் நாங்கள். அதுக்கப்புறம் அவர் துண்டை எனக்கு கோழி குஞ்சு விற்றதோடு சரி, அவர் துண்டை காணோம் துணியை காணோம், இந்த பக்கமே வரலைங்க. இப்படி நிறைய ஏமாற்றங்கள் இருக்குங்க இந்த ஃபீல்டில். சும்மாலாம் வந்து நம்ம ஜெயிச்சு வந்துடலான்னு ஈஸியாலாம் வந்துட முடியாதுங்க. கரெக்டாக நமக்கு விற்க இன்றைக்கி நினச்சோமா அந்த கோழி 10 கோழி நமக்கு விற்கிறதுக்கு இடம் பார்த்து, அதாவது விற்பனை வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கிட்டு கோழி வளர்க்க ஆரம்பிக்கணுங்க. சும்மா கோழி, அதாவது எந்த கோழி நம்ம சுத்தமாக வளர்த்தாலும் இந்த கோழி வந்து இது வந்து தூய சிறுவிடை இல்லை, தூய பெருவிடை இல்லை, கிராஸு பண்ணையாக வளர்க்குறீங்க அதனாலன்னு சொல்லி நிறைய பேர் கழிக்கிறதுக்கு தான் விரும்புவாங்க. அந்த இதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணி பாருங்கள்.
நம்மளோட விற்பனை
விற்பனை வந்து அவங்க வந்து ரேட்டை கம்மி பண்ணாதாங்க பார்ப்பாங்க. அதனால நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, நமக்கு வந்து எது செட் ஆகும், என்னோடது தூய இதுதான் வளர்க்குறேன், என்னால் சேல் பண்ண முடியும், இல்லை நான் டேரெக்டாக வந்து மக்களை பார்த்து என்னால் விற்க முடியும். அதாவது என்ன சொல்கிறது, நம்ம நேரடியாக சேல்ஸ்னு சொல்லுவாங்களா, நம்ம வீடு தேடி வர்றது, இல்லை நம்ம ஒரு சந்தைப்படுத்துதல், அப்படி யாரால் வளர்க்க முடியுமோ அவங்க வளர்த்து நல்லா பயன்பெறலாங்க. யாரையோ நம்பி கோழி வளர்க்காதீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் இதாங்க. இது நம்மளோட கோழி குஞ்சுங்க. அந்த ஏற்கனவே உள்ள செட்டுகளில் போட்டிருக்க வரைக்கும் அவங்களோடதுங்க. இது நம்மளோடதுங்க. இது வந்து நான் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கே தெரியும், இடைவெட்டு தாங்க. இடைவெட்டு வந்து எங்கள் ஏரியாவில் நல்லா போயிட்டுருக்கு. அதாவது இடைவெட்டுங்கிறது நம்ம சொல்கிறோம், ஏன்னா தூய சிறுவிடைன்னு சொல்லி நம்ம வந்து ஏமாற்றிடக்கூடாது இல்லையா? அதுக்காக நாங்கள் வச்சுருக்க பேர் தான் இடைவெட்டை வெளியே. இது வந்து சுத்த சிறுவடை கிடையாது, நார்மலான உள்ளது. அதாவது ஒரு 1.5 கிலோ வரைக்கும் பொட்டை கோழியும் சேவல் 2 கிலோவுக்கு உள்ளேயும் வருங்க. இது வந்து நாங்கள் வந்து இடைவெட்டுன்னு சொல்கிறோங்க. மற்றபடி இது வந்து எல்லா குணமும் சிறுவிடைக்குள்ள குணங்கள் எல்லாமே இருக்கும். அடைகாக்கிற தன்மையிலேருந்து எல்லாமே இருக்குதுங்க. அவங்களோட வீடியோ பார்த்துருப்பீங்க. யார் யார் எப்படி எப்படி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி அவங்ககிட்ட பேசிக்கோங்க. நல்லா பிடிச்சிருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இதுக்கு மேலே உங்களோட சாய்ஸுங்க. உங்களுக்கு சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் யாரையும் நம்பி நீங்கள் இது பண்ணாதீங்க. ஃபுல்லாகவே நம்மளோட இதுங்க. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கோழி முட்டை அடை வைக்கிறதுலேருந்து லாஸ்ட்டில் கோழி விற்கிற வரைக்கும் நம்மளோடதே இருந்துட்டோன்னா எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. இது வந்து கோழி அடை வைக்கிறத எடுக்கிறதுனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ தான் கோழியை கொண்டு வந்து படுக்க வச்சோங்க. படுக்க வச்சுட்டு இருட்டு ரூம்பு, அதனால் அப்படி இருக்குது. நல்லா அடகாக்கும் தன்மை உள்ள கோழிகளை பார்த்து கோழி தேர்ந்தெடுத்து வளங்க. நம்மளோட பண்ணையில் வந்து நல்லா போயிட்டுருக்குங்க. இப்போதைக்கு சேல்ஸ் இல்லைங்கிறது தான் ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. பரவாயில்லைங்க, நான் கொஞ்சம் தாய்க்கோழியை உருவாக்கிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ 10-15 கோழி வரைக்கும் முட்டையிட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தடுத்து அடை வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் ஒரு 2-3 மாதத்தில் நானும் வந்து சேல்ஸ் வீடியோ கண்டிப்பாக போடுறேங்க. உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்தடுத்து நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இது மாதிரியே யாராவது கண்டிப்பாக வளர்க்குறோம், எங்களுக்கு எங்கள் வீடியோவை இப்படி போடுங்க, நாங்கள் இன்னும் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலை, கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேங்க. உங்களோட வீடியோவை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் என்னோடய வீடியோ என்னோடய யூடியூப் சேனலில் போட்டு உங்களுக்கு நான் இது பண்ணிங்க. உங்களுக்கு வந்து யாராவது யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணுன்னாலும் நிறைய டிப்ஸ் நம்ம யூடியூப்பில் கொடுக்குறாங்க. அதை பார்த்து யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. யூடியூப் சேனல் வருமானத்துக்கு மட்டும் இல்லைங்க, நான் இன்னும் வருமானமே எடுக்கலை. வருமானம் எடுக்கிற ஸ்டேஜில் வந்துட்டேங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் கண்டிப்பாக நான் வருமானம் எடுக்கணுங்கிற ஸ்டேஜில் வரல. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அது போக வந்து நமக்கு சேல்ஸுக்கு நல்லாவே இருக்குங்க. யாரும் வந்து யூடியூப்பில் போட்டு கண்டிப்பாக பணம் சம்பாதிக்கணுங்கிற மைண்டு இருக்குது இல்லைங்கிறது அடுத்த விஷயம். யாரையும் நம்பி வளர்க்காம நமக்கு 4 பேர் தேடி வர்றாங்க. அதுக்காகவே யூடியூப் சேனல் ஆரம்பித்து நீங்களும் பண்ணுங்கள். நம்ம ஹெல்ப்பு தான் தேடி, அதாவது இப்போதைக்கு நார்மல். நானும் ஒரு நேரத்தில் நமக்கு சேல் ஆகலை, நம்ம வளர்த்து விட்ருக்கோம், யாராவது ஹெல்ப் தேடலாமான்னு ஒரு நினச்ச காலம் உண்டுங்க. அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேறு எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. என் இதில் ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் வெளியூரில் வேறு இருக்கேன். அதனால் வீடியோ எடுத்து போட்டதுனால, வீடியோ எடுத்து வாங்கி போட்டதுனால கொஞ்சம் இதாக இருக்குங்க. சாரிங்க, பாய்.